ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனுடைய நிர்ஹேதுக கிருபையினாலே இந்த வருடத்தினுடைய மார்கழி மாதத்திலே நம்முடைய ஸ்ரீ சப்தத்திலே திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்ற தலைப்பிலே திருப்பாவை பாசுரங்களுக்கு ஒரு வார்த்தைக்கோ அல்லது ஒரு வாக்கியத்துக்கோ அல்லது ஒரு சந்தர்ப்பத்துக்கோ நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ஸ்ரீராமாயணத்திலிருந்து எடுத்துக்காட்டிய மேற்கோள்களை அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இதை அடியேன் தமிழிலும், ஆங்கிலத்திலே ஸ்ரீமதி வித்யா ராகவன் அவர்களும், கன்னடத்திலே ஸ்ரீமதி கிருஷ்ண தபஸ்வினி அவர்களும், ஆங்காங்கே தெலுங்கே ஸ்ரீமதி மயூரவல்லி சந்தானமும் விண்ணப்பித்துக் கொண்டு வருகின்றோம். சென்ற வருடம் போல இந்த வருடமும் STD பாடசாலாவை சேர்ந்த அற்புதமான சிஷ்யர்கள் ஆத்மார்த்தமாக அந்தந்த நாள் பாசுரத்தையும் சமர்ப்பித்துக் கொண்டு வருகிறார்கள். இதிலே கோல கைங்கரியமும் இடம்பெற்றுள்ளது. அனைவரும் கூடியிருந்து குளிருமாறு பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய பாசுரம் ஏழாவது நாள் கீச்சு கீச்சு என்கின்ற இந்த பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள மேற்கோள்களை அனுபவிக்கலாம். நேற்றைய தினம், அதாவது ஆறாவது பாசுரத்தினுடைய அவதாரிகையிலே முதல் 5 பாசுரங்களே என்ன நடந்தது என்றும் இந்த ஆறாவது பாசுரம் தொடங்கி என்ன நடக்க இருக்கிறது என்பதையும் அடியேன் விண்ணப்பித்தேன். ஆறாவது பாசுரம் தொடங்கி 10வது பாசுரம் வரை ஒவ்வொரு பாசுரமாக ஒவ்வொரு விதமான கோபிகையை எழுப்பிக் கொண்டு அனைவரும் கூடி நந்தகோபனுடைய கிரகத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய கண்ணன் எம்பெருமானை எழுப்பி அவனிடத்திலே கைங்கரியத்தை பிரார்த்திக்க இருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு கோபிகையும் ஒவ்வொரு விதமான பக்த கோட்டிகளுடைய பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள். அதாவது பிரதிநிதி அப்படின்னா ஒரு குணாதிசயம் இருக்கும் இல்லையா பக்தர்களுக்குன்னு, அந்த ஒரு குணாதிசயத்தோட ரெப்ரசன்டேட்டிவ் கேரக்டரிஸ்டிக்கை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இன்றைய தினம் இரண்டாவது கோபி, 2 out of 10. இந்த கோபியினுடைய குணாதிசயம் என்னன்னு கேட்டா, பகவத் விஷயம் தெரிந்து இப்போது மறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள் இந்த கோபிகை. இப்போ இவளை எழுப்புறா, வெளியில இருந்து அம்மா எழுந்துரு, பொழுது விடிஞ்சிடுதுன்னு சொல்றா. அவ நன்னா இழுத்து போத்துன்னு தூங்கிட்டு இருக்கா. பொழுது விடிஞ்சதுக்கான அடையாளம் என்ன அப்படின்னு உள்ள இருந்தே கேட்கிறா. இவர்கள் சொன்னாலாம், ஆனைச்சாத்தன் எங்கும் கீச்சு கீச்சுன்னு அழைக்கிறதே, உன் காதுல அது விழலையான்னு கேட்கிறா. இப்படி பல அடையாளங்களை சொல்ல பொழுதும் இந்த பெண் பிள்ளையானவள் என்னவோ உறங்கிக் கொண்டே இருக்கின்றாள். அப்பொழுது வெளியில இருந்த கோபிமார்களுக்கெல்லாம் தோணித்தான், ஒவ்வொரு பிரபன்னனுக்கும், அதாவது எம்பெருமானுடைய அடியவன் நான் என்று சொல்பவர்களுக்கு ஒரு ஸ்வரூபம் இருக்கும். அது என்ன? ஒவ்வொரு பிரபன்னனுக்கும் இருக்க வேண்டிய ஸ்வரூபம் என்னன்னா மங்களாசாசன புத்தி. மங்களாசாசனம்னா எப்பொழுதும் எம்பெருமானுக்கு நன்மையே நடக்க வேண்டும் என்று அந்த பிரார்த்தனையோடு இருக்கக்கூடியது. எங்கேயாவது எம்பெருமானுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்து விடுமோ என்று பயந்து கொண்டு இருக்க வேண்டியது. இந்த அஞ்சி அஞ்சி பயந்து பயந்து இருக்கக்கூடிய அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாகத்தானே ஆண்டாள் நாச்சியாரே திரு அவதாரம் செய்தாள்.
அவளைப் போலவே அவள் திருத்தகப்பனாரும் பொங்கும் பரிவாலே தானே பெரியாழ்வார் என்ற திருநாமத்தையே பெற்றார். இப்படி இந்த மங்களாசாசன புத்தியுடன் இருக்கக்கூடிய கோஷ்டியை சேர்ந்தவர்கள் நாம். அப்போ இந்த பெண்ணுக்கும் அந்த மங்களாசாசன புத்தியை ஞாபகப்படுத்தி விட்டால் உடனே எழுந்து கிளம்பி வந்துடுவான்னு நினைச்சுண்டு என்ன சொன்னார்களாம், கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடந்தியோ அப்படின்னார். இந்த கேசவன் அப்படிங்கிற திருநாமம் எம்பெருமானுக்கு எப்பொழுது வந்து சேர்ந்ததுன்னு கேட்டா, யஸ்மாத் த்வயைவ துஷ்டாத்மா ஹதஹா கேசி ஜனார்தனஹ தஸ்மாத் கேசவ நாமாத்வம் லோகே கியாயாதீம் கமிஷ்யசி என்றது பிரமாண வச்சனம். அதாவது ஹதஹா கேசி, எப்பொழுது ஜனார்தனான எம்பெருமான் கேசி என்ற அந்த அரக்கனை கொன்றானோ அந்த நேரத்திலே கேசவ நாமாத்வம் என்று அவனுக்கு கேசவ நாமம் இடப்பட்டது. அன்றிலிருந்து கேசவன் என்று அழைக்கப்பட்டு அவனுடைய கீர்த்தி மேலும் மேலும் ஓங்கிக் கொண்டு வருகின்றது இல்லையா? இப்போ அந்த கேசவன் அவனை பாடுறதுக்கு நீ வரமாட்டையான்னு கேட்டா, அடடா கேசவனை அழிக்க போனானே கண்ணன் எம்பெருமான், இவனுக்கு என்ன ஆயிடுத்தோ, நல்ல வேளை தப்பிச்சானா என்ன ஆச்சுன்னு பயந்து திடுக்கிட்டு இந்த பெண்ணானவள் எழுந்துப்பான்னு நினைச்சு சொல்லி பார்த்தா அதுக்கும் கொஞ்சம் அசையல. அடுத்ததாக கேசவ விஜயத்தை சொல்லிட்டு இருக்கோமே, சரி கேசவன் வந்தான், கேசவ விஜயத்தை சொல்லிட்டு இருக்கோமே, அப்ப கூட எழுந்துக்கலையே நீ, சீதா பிராட்டி கோஷ்டி தானே நீ, எழுந்துக்கணுமா இல்லையான்னு அந்த கேசவ நாமத்தை மறுபடியும் உறுதியாக சொல்கிறார்கள். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடந்தியோ என்று. இந்த இடத்துல சீதா பிராட்டியுடைய கோஷ்டின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, ஸ்ரீராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்திலே நமக்கு இதற்கான மேற்கோள் கிடைக்கின்றது. ஆரண்ய காண்டத்துல என்ன ஆறுதுன்னா, 14,000 ராட்சசர்கள் ஜனஸ்தானத்துல இருக்கா இல்லையா, கரதூஷணாதிகளோட வரா. அந்த 14,000 பேரையும் ராமன் அனாயாசமாக கொன்று தீர்த்தான். இது வரைக்கும் என்னன்னா, சீதா பிராட்டி ராமபிரானுடைய இந்த வீரஸ்ரீயை கண்டதே கிடையாது. எதற்காக ராமபிரானை கல்யாணம் செய்து கொண்டாள் அப்படின்னா, ஜனகர் பண்ணிக்கோன்னு சொன்னார், பண்ணிட்டா. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று இருந்தவள் சீதா பிராட்டி. இயம் சீதா மமசுதா அப்படின்னு அவர் கைப்பிடிச்சு கொடுக்கும்போது, இதாம்மா அவனுடைய கணவன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா, கல்யாணம் பண்ணிட்டா. சிவதனுசை முறிச்சதை பார்த்தாலோ பார்க்கலையோ தெரியாது, ஆனாலும் ஜனகர் சொன்ன வாக்குக்காக ராமபிரானை கல்யாணம் செய்து கொண்டாள் இல்லையா? அப்போல இருந்து தொடங்கி ராமபிரானை அரண்மனையிலே ஒரு யுவராஜனாகத்தான் பார்த்திருக்கா சீதா பிராட்டி, ராஜகுமாரனாகத்தான் பார்த்திருக்கா. அவனுடைய வீரத்தை கண்டதே கிடையாது. இந்த தடவை தான் முதல் முதல்ல அவனுடைய வீரத்தை பார்த்து உருகின சீதை தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீனாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டுவா வைதேகி பர்த்தாரம் பரிஷ்வஜே என்று ஓடி வந்து பிரீத்தியுடன் ஆலிங்கனம் செய்து கொண்டாளாம்.
அந்த புண்ணையெல்லாம் ஆரவிக்கும்படியாக இருந்ததாம் அந்த ஆலிங்கனம். இது தனி ஸ்லோகி. சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அதி அற்புதமாக வியாக்கியானமிட்டருளியது. இந்த இடத்துல பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த அரக்கர்கள் எல்லாத்தையும் 14,000 ராட்சசர்கள் எல்லாத்தையும் எம்பெருமான் ஜெயித்த உடனே எப்படி சீதா பிராட்டி சென்று ஆலிங்கனம் செய்து கொண்டா, அதை போல கேசியை கண்ணன் ஜெயித்து விட்டான்னு தெரிஞ்ச உடனே நீ உடனே கிளம்பி கண்ணனை போய் ஆலிங்கனம் செய்வதற்காக புறப்பட வேண்டாமா? அதுதான் இங்க நுட்பம். சீதா பிராட்டி அன்றைய தினம் ஆலிங்கனம் செய்து கொண்டது ராமபிரானுடைய வீரஸ்ரீக்காக மட்டுமல்ல. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சீதா பிராட்டி ஜெகன் மாதா, ராமபிரான் ஜெகத் பிதா. இவர் ஜெகத் பிதாவாக சொன்ன வாக்கு என்னது? ரிஷிகள் எல்லாத்தையும் கர்ப்பபூதோ ஸ்தபோதனாகா என்று என்னுடைய கர்ப்பமாக வைத்து காப்பாத்துவேன்னு சொன்னார் இல்லையா? அந்த ரிஷிகளுக்காகத்தானே இந்த 14,000 ராட்சசர்களையும் ராமபிரான் வதம் செய்தான். அப்போ ஒரு குழந்தை, அம்மா அப்பா இருக்கா, அந்த குழந்தைக்கு அப்பா ஏதாவது நன்மை செய்தார்னா அந்த அம்மாக்கு இயல்பாகவே அந்த தந்தையின் மீது ஒரு பிரீத்தி வரும் இல்லையா? அதை போல இந்த இடத்துல ரிஷிகளான அந்த குழந்தைகளுக்கு எது விரோதியோ அந்த விரோதியை ராமபிரான் போக்கியதனால், விரோதி நிரசனம் செய்ததனால் தன்னுடைய குழந்தைகளுக்கு நன்மை நடந்ததே என்று சந்தோஷப்பட்டு அதனால் ஆலிங்கனம் செய்து கொண்டாளாம் சீதா பிராட்டி. இப்படி இந்த கேசவனை எப்படி அன்றைய தினம் இந்த மாதிரி ராமர் செய்தாரோ அதற்கு சீதை சந்தோஷப்பட்டு ஆலிங்கனம் செய்தாலோ அதை போல இங்க பாரு கேசவனை ஜெயிச்சுட்டான், அதனால நீயும் வா ஆலிங்கனம் செய் அப்படின்னு இவர்கள் சொல்ல சொல்ல அந்த கோபிகையானவள் சொன்னாலாம், அதான் ஜெயிச்சுட்டானே, இனிமே அவனுக்கு ஒன்றும் தீங்கில்லைன்னு சொல்லி இன்னும் இழுத்து போத்தின்னு தூங்கினாளாம். ஒருவாறாக கடைசியாக எழுந்துண்டு மூன்றாவது கோபிகையை எழுப்பச் சென்றார்கள். நாளை தினம் அந்த கோபிகையுடைய குணாதிசயம் என்ன, அங்க என்ன ஸ்ரீராமாயண மேற்கோள் என்பதை அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.